சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன். உமா, பூமாரி பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வரேன்.
அண்ணே நானும் வாரனே. நீ மட்டும் எப்படின்னே அங்க வேலை செய்வ?
என் குட்டி தங்கம், நானும் தான் போறேன், சரியா?
இல்லை மாப்பிள்ள, நீ வேண்டாம், நானே போய்க்கிறேன்.
ஏய், அது மூணு காடியா, எப்படியா நீ பாப்ப? நானும் வந்தேன்னா நான் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் தான் கட கட கடன்னு வேலையை முடிக்கலாம்.
இல்லை மாப்பிள்ள, நான் முடிவு பண்ணிட்டேன். என்னால் முடியுமா முடியாதான்னு நான் சும்மா எப்படி யோசிக்க முடியும்? இத்தனை வருஷம் அங்கேருந்து அவங்களுக்கு செஞ்சேன். இப்போ எனக்காக நான் முயற்சி பண்ண போகிறேன். என்னால் முடியும்னு நான் நினைக்கிறேன். நீ இரியா, எனக்கு ஏதோ முடியலன்ற பட்சத்தில் நான் சொல்கிறேன், அப்போ வேணா வா.
யோ, என்னையா நீ பேசிட்டு இருக்க? ஒத்தையால செஞ்சு நீ உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டேனா?
இல்லையா, நான் பார்த்து பையா, நீ இரியா. சரி போயிட்டு வரேன் அத்தை.
சந்தோஷ், உன்னோட அப்பாவும் அம்மாவும் உன் கூடயே இருப்பாங்க. யார் தடுத்தாலும் உன்னால ஜெயிக்க முடியும். நீ போயிட்டு வா.
ம் சரி அத்தை.
வரேன்றே சொல்றது கேட்கவே மாட்டேங்கிறான்.
விடுப்பா விடு, பாத்துக்கலாம்.
இல்லம்மா, மூணு ஏக்கர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. சாதாரணமா ஒரு காட்டுலயே நாலு பேர் அஞ்சு பேர் வேலை செய்வோம். மூணு ஏக்கர்ல இவன் ஒத்தால இருந்து எப்படி செய்வான்? அவன் புரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறான்.
முடியும் தானே போறான், விடுங்க பாத்துக்கலாம்.
தன்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கணும்னு இவன் இவ்வளவு கஷ்டப்படுறான். இவனுக்கு மட்டும் ஏன் நல்ல வழியே கிடைக்க மாட்டேங்குது? அந்த கடவுளுக்கு கண்ணு இருக்கா என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
அண்ணே அண்ணே எனக்கு கஷ்டமா இருக்குண்ணே.
என்னம்மா உமா,
அதெல்லாம் அவ்வளோ இது வேலை செய்ய முடியாதுண்ணே.
உனக்கு மகாணி வேணுமா வேணாமா?
மகா அண்ணி வேணும் தான். அதுக்கு என்ன, இத்தனை வருஷம் நீ கஷ்டப்படுறத நான் பார்த்துட்டு இருந்தேன். மறுபடியும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாலாவது நீ நிம்மதியா இருப்பேன்னு பார்த்தா மறுபடியும் உனக்கு கஷ்டம் மட்டும்தானே வருது.
அண்ணனுக்கு எந்த கஷ்டமும் இல்லடா. இத்தனை நாள் வரைக்கும் ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருந்துட்டோம். இப்போதானே வட்டத்தை விட்டு வெளியே வந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையை வாழணும். அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு நம்மள இங்கேயும் இருக்க முடியாதுல்ல. நமக்குன்னு ஒரு இடம் தனியாக வேணும். அதுக்காகவும் நான் வேலை செஞ்சாதானே உண்டு. கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு இத்தனை நாள் வரைக்கும் ஒரு துணி கூட என்னால் எடுத்து கொடுக்க முடியல. அதெல்லாம் மனசுல இருக்குல்ல.
அண்ணே அதுதான் அத்தையும் அவரும் எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்கல்ல அண்ணே.
அவங்க வேணான்னு சொல்லலாம்டா, ஆனால் மனசுன்னு ஒன்று இருக்குல்ல. இன்னைக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லலாம், நாளைக்கு அவங்க அதெல்லாம் செய்யலைன்னு சொல்லி உனக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அத்தையை பார்க்குறல்ல, முதல்ல எல்லாம் மாமா எதுவும் வேணான்னு வரு, இப்போ அது செய்யல இது செய்யலைன்னு மாமாவை எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க அத்தைய. அதனால தான்டா சொல்கிறேன், புரிஞ்சுக்கோ.
உன்ன மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னே.
சரிடா, பத்திரமா இரு, போயிட்டு வரேன்.
ரொம்ப கஷ்டப்படாதண்ணே. முடியலன்னா சொல்லு, நாங்கெல்லாம் வந்துடுறோண்ணே.
ம் சரிடா.
அப்புறமேட்டுக்கு நான் சாப்பாடு கொண்டு வரேன்.
ம் சரி, வரேன்.
அப்பா அம்மா நீங்க எங்களை விட்டுட்டு போயிட்டீங்க. ஆனா நீங்க போனதுக்கு அப்புறம் எங்க வாழ்க்கையில நரக வேதனையை மட்டும்தான் அனுபவிச்சோம். இனிமேலாவது எங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பீங்கன்னு பார்த்தா ஒவ்வொரு தடவையும் எங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கீங்க. இதுக்கு நீங்க எங்களை பெக்காமே இருந்திருக்கலாம். பாவம் என் அண்ணன், நீங்க பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க, உங்களுக்கு என்னன்னு. இன்னைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் என் அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். உங்களுக்கு உங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நீங்க எங்களை பெத்துக்காம இருந்திருக்கணும். பெத்து போட்டுட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்க முடியலன்னு போயிட்டீங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வாழ்றதுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். இன்னைக்கு நம்பிக்கையோட போவான், எப்படியும் நமக்கு வேலை கொடுத்துருவாங்க, நம்ம வேலையை செஞ்சு நிமித்திடுவோம் அப்படி இப்படின்னு. கடைசியில போய் பார்த்தா அவர் வேலையும் கொடுக்க மாட்டாரு, ஒரு வெங்காயமும் கொடுக்க மாட்டாரு. மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு வர போறான். ஐயோ ஐயோ, இனி அவன் இங்கேன்னு இல்லை எங்கேயும் வேலை கொடுக்காத அளவுக்கு பண்றேன்.
மா என்னம்மா சமைக்கலையா? மணி ஆயிடுச்சுமா காலேஜ்க்கு.
அது ஒண்ணும் இல்லடா, சிரிச்சிட்டு இருந்தேன் ஒன்னு நினைச்சு.
என்ன நினைச்சு சிரிச்சிங்களா?
ஐயோ ஒன்ன நினைச்சு சிரிக்கலடா, இன்னொன்னு நினைச்சு சிரிச்சேன்.
அண்ணா, அந்த விஷயமே உனக்கு தெரியாதா?
என்னடா?
டேய், நம்ம வீட்டுல வேலை செஞ்சாலும் அந்த மாட்டுக்கார பையன் அவன் அந்த ஊர் தலைவர்கிட்ட வேலை கேட்டிருக்கான். இந்த அம்மா அந்த நேரம் பார்த்து போய் இவன் மாட்டுப்பாலை கறந்து ஊத்தி வித்துருவான், அதுக்கப்புறம் நெல்லு மூட்டையை ஆட்டையை போட்டு வித்துருவான், அப்படி இப்படின்னு இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் அவுத்து விட்டுருக்கு. அவனும் அதை நம்பிக்கிட்டு அவனுக்கு வேலை தர மாட்டேன்னு சொல்லிட்டான்.
எம்மா சூப்பர்மா.
அப்புறம் என்கிட்ட வேலை செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு என் வயலெல்லாம் அப்படியே கிடக்கு, அவன் பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போயிட்டான். அப்படியெல்லாம் நான் விட்டுருவேனா? காலை முழுக்க அதுங்க என் காலடியிலே தான் கிடக்கணும். நான் ஊத்துற பழைய கஞ்சை தான் திங்கணும், அதுக்கு தான் விசுவாசமாக இருக்கணும். அதை விட்டுட்டு வேற எங்கிட்டாவது போனா அவங்க வாழ்ந்துருவாங்க.
ஆ சூப்பர்மா நீ.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போவேன். அந்த பையன் எப்படி அங்கே வருவான். வந்த உடனே அந்த ஆளுக்கிட்ட மட்டும் காலைல காலில் விழுந்து வேலை கீது வாங்கிட்டானா அப்புறம் நம்ம நிலைமை என்ன ஆகுறது? அதுக்கப்புறம் போய் அந்த வேலையை எப்படி கெடுத்து விடலான்னு பார்த்து முடிச்சு விட்டு வரேன்.
ம் ம், ம். இப்ப நாங்க சாப்பிடணுமே, அதுக்கு என்னம்மா வழி?
ஏண்டா நீங்க ஏன் பசங்கடா, என் பசங்க வயிறு காய விட்டுருவேனா நான்? அப்படிலாம் நீங்கள் கவலையே பட வேணாம். காசு இருக்குடா, ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் தாரேன், கடையில் போய் நல்லா வாங்கி சாப்பிடுங்க.
ம், ம், ம்.
இல்லையாரப்பா, ஏன்பா இப்படி எனக்கு மட்டும் சோதனைக்கு மேலே சோதனை கொடுத்துட்டே இருக்க? எனக்கு கல்யாணம் ஆகணுன்ற ஆசையே இப்போ இல்லை. ஆனால் அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றது மட்டும்தான் எனக்கு யோசனையாகவும் இருக்கு. எப்படியாவது அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் சாமி. மூணு நாளில் பதினஞ்சாயிரன்றது ரொம்ப அதிகம். எப்படி அவர் மீட்ட போறாரு, சம்பாதிக்க போறாருன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு சாமி. அம்மா வேற திடீர்னு இப்படி சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு கல்யாணமே ஆகலைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு அந்த கவலையே இல்லை. அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணு சாமி. மனசே வெறுத்து போகுது. எல்லாரும் ஏன் என் வாழ்க்கையில இப்படி இருக்காங்க? எல்லாரும் அவங்கவுங்களோட சுயம்தான் முக்கியம்னு யோசிக்கிறாங்க. நான் மட்டும் ஏன் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்காகவும் நினைக்கிறேனே, எனக்கு ஒன்றும் புரியல சாமி. எனக்கு எது நல்லதுன்னு தெரியாது, ஆனா நீ எனக்கு நல்லது மட்டும் தான் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் சாமி. நீயே பார்த்துக்கோ, அவருக்கு ஒரு வேலை மட்டும் கிடைக்கவே சாமி.
அண்ணே இங்கே தான் வந்துட்டார் போல இருக்கு நேரமா.
சரி போவோம்.
ஏ வந்துருவேன் வந்துருவேன், வர்றாம எங்க போறேன்? ம் ஆமா ஆமா, அதான் கான்ட்ராக்டு தான். பிடிச்சி வேலை செஞ்சா நல்ல காசு கிடைக்கும். அதுவும் இல்லாம ஊர் தலைவர் வேற, பல்கா ஒரு அமௌண்ட் அமுக்கிட்டு வந்துடுறேன். ம் ம் வந்தோடனே நம்ம ரெண்டு பேரும் வெளியே போறோம், ஊரை சுத்துறோம், அதுக்கப்புறம் ஜாலியா இருக்கிறோம். ஓகேவா? ஏ எப்பா, ஆ உங்க அம்மா கிட்ட சொல்லிரு, உன் மாப்பிள்ளை பல்கா காசோட வருவாரு, இன்னைக்கெல்லாம் யாரும் என்னை தடுக்க முடியாதுன்னு. சரியா? வேலைக்கு வந்தானா இல்ல போன பேச வந்தானானே தெரியல. யோ இங்க யாரியா? யோ இரு, யாரா கூப்பிடுற மாதிரி இருக்கு, யாருன்னு பாத்துக்கிறேன். ஆ தலைவரே நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், வந்தது வராதுமே போனா எடுத்து வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்க, வேலை வெட்டியை பாக்குறது இல்லையா? அட என்ன தலைவர் செஞ்சுக்குவான், என்ன ஆளுங்க வந்துகிட்டு இருக்காங்க, வந்தோடனே தானே ஆரம்பிப்போம். யோ நேரங்காலமா முடிக்கணும்யா, மழை கீது வந்துட போகுது, பனி வேற வருது. ஐயா உங்க கூட பெரும் தொல்லையா இருக்குது, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு மூட்டையை கட்டி கொடுத்துட்டு போயிருவோம், சரிங்களா? என்ன பண்றது, இவங்க கிட்ட எல்லாம் வேலை வாங்குறதும் போதும். சரி எப்படியோ ஒன்று முடிச்சு கொடுத்துட்டு போங்க.
தலைவரே.
ஐயோ இவன் வேற வந்துட்டானே.
தலைவரே, வேலை ஆரம்பிக்கட்டுங்களா?
எப்பா வேலைக்கு நான் சொன்னவங்களே வந்துட்டாங்க, அதனால நீ வேற எங்கிட்டாவது போய் பார்த்துக்கோவே.
என்ன தலைவரே இப்படி சொல்றீங்க? நீங்க வேலை இருக்குன்னு சொன்னதுனால தானே தலைவரே நான் வேக வேகமா வந்தேன்.
என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்க? வேலை கொடுக்கறதும் கொடுக்காததும் என்னோட விருப்பம். நீ என்னமோ நான் தான் உன்னை வரணும் வரணும்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்க. நீ தான் நேத்து வரேன்னு சொல்லிட்டு போன, நான் வான்னு சொன்னேனா?
என்ன தலைவரே இப்படி பேசுறீங்க? எனக்காக நம்பி மூணு ஏக்கர் தானே கொடுங்கன்னு சொன்னேன்.
இங்க யாரு, நீ உன் பெரியம்மா வீட்டுலயே பாதி நெல்லு மூட்டையே ஆட்டையை போட்டு வித்துருவியாமா? அதனாலதான் உன் பெரியம்மா உன்னை இந்த அளவுக்கு பாடுபடுத்திருக்கா. உன்னைய நம்பி காட்டை கொடுத்துட்டு நீ பாதி நெல்லு மூட்டையை எடுத்து வித்துட்டு போயிட்டீன்னா அப்புறம் நான் எங்க போறது?
என்னங்கய்யா இப்படி பேசுறீங்க? நான் சத்தியமா சொல்றேன்யா, இந்த மாதிரி எதுக்குமே ஆசைப்பட்டதெல்லாம் கிடையாதுயா. நான் அந்த மாதிரி எடுத்து போட்டு வித்ததும் கூட கிடையாதுயா.
யாரு தேவையில்லாத வெட்டி பேச்செல்லாம் இங்க வேண்டாம், வேலைக்கெல்லாம் ஆள் வந்தாச்சு, நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
தலைவரே கெஞ்சி கெஞ்சி கேட்குற தலைவரே, எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணுங்க தலைவரே. எனக்கு நம்பி ஒரே ஒரு ஏக்கர் மட்டும் கொடுங்க, அதை நான் நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறேன் தலைவரே.
சரி உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாது, முதல்ல போடா.
என்ன தலைவரே இப்படி பேசுறீங்க?
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா போறியா இல்ல அடிச்சு துரத்தவா? போடா. அதான் சொல்றாங்கல்ல, கிளம்பி போயா, வேலைக்கு தான் நாங்க வந்துட்டோம், எதுக்கு காலகட்டத்துல பேச்சு வாங்கிட்டு இருக்க?
இல்லைண்ணே, இதை நம்பிதான் என் வாழ்க்கையே இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆகணும்னா கூட பதினஞ்சாயிரம் ரூபாய் காசு வேணும்னே, அதுக்காக தானே நான் இங்கே வந்து அழுதுட்டு கெஞ்சிட்டு இருக்கேன்.
கல்யாணம் பண்ணு இல்ல வேற ஏதாவது பண்ணு, அதுக்கு நான் தான் கிடைச்சனா? ஒழுங்கு மரியாதை போடா. ஏன்பா இங்க நின்று அழுதுகிட்டு இருக்க? எந்திரிச்சு போப்பா. அதான் அவர் பேசாத பேச்செல்லாம் பேசுறாருல, போயா போ.
இல்லைங்கய்யா, எனக்கு கண்டிப்பா வேலை வேணுங்கய்யா.
அப்பா நீ வேற ஒரு ஆளியா. சரி, உன்னையும் பார்க்க பாவமா இருக்கு. நான் சொல்ற இடத்துக்கு போ. அங்க ஒரு பாட்டி மட்டும்தான் இருக்கும். அந்த பாட்டிக்கு தான் வேலைக்கு ஆள் தேவை. அங்க வேணா போறியா?
சரிண்ணே, நான் போறேனே.
ஆனா நீ நினைக்கிற மாதிரி பதினஞ்சாயிரம் சம்பளம் எல்லாம் கிடைக்காது, கம்மியா தான் கிடைக்கும்.
எவ்வளோ கிடைச்சாலும் பரவாயில்லண்ணே, நான் போறேனே.
ஏம்மா வேலைக்கு நானும் வரமா, வீட்ல இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுமா.
ஏன்டா இப்படி பண்ற? அங்கே வந்து நீ என்னடா பண்ண போற?
நம்மதா போமா.
போவங்க, இந்த பையன் வேற வேலைக்கு வரேன் வேலைக்கு வரேன்றான். நாம்பளே அங்கே போய் வெயிலில் காய போகிறோம். வீட்டில் கம்முன்னு இருப்பானா? அதை விட்டுட்டு அங்கே வரேன் இங்கே வரேன்ட்டு இருக்கான்.
ஆ எனக்கு போர் அடிக்குதுமா.
சரி வரட்டும் விடு, அவரும் தான் வேலைக்கு போயிட்டார் போல இருக்கே.
ஆமாக்கா, ஆறுமுகம் தான் வேலைக்கு போயிட்டா. அப்படி அவர் இருந்தால் கூட அந்த பையனை விட்டுட்டு போகலாம். சரி கூட்டிகிட்டே போவோம். சரி வா போவோம். அங்கே வந்து சாப்பாடு வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டு இருக்கக்கூடாது. அம்மா எதுவும் சமைக்கல, சாப்பாடுலாம் எடுத்துகிட்டு போகல. அங்கே தான் சோறு போடுவாங்க. அது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கணும், சரியா?
நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேம்மா, கம்முன்னு இருப்பேம்மா.
ஒன்றுமே கேட்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா. எதுவுமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவான். ஆனால் அந்த கடைக்கிட்ட வந்துட்டா மட்டும் அப்படியே நின்றுவான் சில கணக்கா. நம்மளும் பேசிக்கிட்டே போயிடுவான். பின்னாடி திரும்பி பார்த்தா பிள்ளைய காணான்னு பார்த்தா அந்த கடைக்கிட்டே நின்றுக்கிட்டு இருப்பான். பிடிச்சி இழுத்தா கூட வரமாட்டான். அதை வாங்கி கொடுத்தா தான் வருவான். அப்படி தான் பண்ணுவான்.
எல்லா பிள்ளைங்களும் அப்படித்தான்.
சரி வாங்கக்கா போவோம், மணி ஆகி போச்சு. எதுவும் கேட்கக்கூடாது, கேட்டினா அடிச்சு துரத்திடுவேன் வீட்டுக்கு.
நான் எதுவுமே கேட்க மாட்டேம்மா.
ம் வா. சரி வாங்கக்கா போவோம்.
இந்தா அம்மா, என்ன போன போனன்னு வர தெரியாது, போய் அங்கேயே உக்காந்துக்கணுமா கோவில்ல? இல்லம்மா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். நம்ம தான் சாமி கும்பிட்ற, டெய்லியும் உட்காந்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பியா? போனமா வந்தமான்னு இருக்கணும், வேலைக்கு போறது இல்லையா? சரிம்மா போலாம். அங்க எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், கிளம்பு. சரிம்மா. உன்கிட்ட போன் எதுவும் இல்லைல்ல? இல்லம்மா என்கிட்ட போன் எதுவும் இல்லை. சும்மா அந்த பயலுக்கு போனை பண்ணி பேசுறது வைக்கிறது இந்த இதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது சொல்லிட்டேன். இல்லம்மா நான் பேசல. நேத்தே பார்த்தேன் அந்த பையனுக்கு போன் பேசுறதெல்லாம், இதெல்லாம் தப்பு சொல்லிவிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த போன் பேசுறது வைக்கிறது, அதுக்கப்புறம் அதனால பிரச்சனை வர்றதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த பையன் நகை போட்டா தான் கல்யாணம், அப்படி இல்லைன்னா நாங்க பார்த்து வச்சிருக்க அந்த பையனுக்கு தான் கல்யாணம் சொல்லிட்டேன். சும்மா இன்னைக்கு பேசிக்கிட்டு பின்னாடி அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ வேற யாரையோ கட்டிக்கிற மாதிரி இருந்து தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் வாழ்க்கையே நிம்மதி இல்லாம போயிடும். போ. சரிம்மா.
ஆளுங்களை வச்சா கூட வெரசா வேலை முடியாது. இந்த வண்டி வரவும் பரவாயில்ல, வெரசா வேலை ஓடுது.
என்ன தலைவரே, என்ன வேலை வேக வேகமா ஆகுதோ?
ஆமாம்மா.
என்ன வேலைக்கு ஆள் வைக்கலையா?
இல்லம்மா, வண்டியே வர சொல்லிட்டேன். வண்டிக்கு ஒரே சம்பளத்தை கொடுத்துட்டு போயிருது. வேலைக்கு ஆள் வச்சா அவங்களுக்கு சமைக்கணும் வைக்கணும்னு ஊருப்பட்ட செலவு. இவன் பக்கத்து ஊர்ல இருந்து பயல வர சொன்னேன் வண்டி எடுத்துட்டு. அதான் ரெண்டு பசங்க வந்தாங்க, வெரசா வேலையை முடிக்கிறானுங்க.
சரி சரி. அதான் என் தங்கச்சி பையன் கூட இங்கே வந்து கேட்டானே மூணு ஏக்கர் கொடுங்கன்னு, அவனுக்கு எதுவும் கொடுக்கலையா?
ஏமா நேத்துதான் நீ அத்தனை தடவை சொன்ன அவன் ஆட்டைய போடுவான் வைப்பான்னு. நம்மளே இத்தனை நாளா கஷ்டப்பட்டு இந்த ராத்திரி பகலுமா இந்த நெல்லை காப்பாத்துறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆகுது. இதுல அவனை வச்சு அவன் ஏதோ ஆட்டையை போட்டு போயிட்டானா என்ன பண்றது? அதான் அவனெல்லாம் வேலைக்கு சேர்க்க முடியாதுன்னு அவனை அனுப்பி விட்டேன். வண்டியை வர சொன்னேன். ரெண்டு ஏக்கரை வேகமா முடிச்சுட்டானுங்க. இந்த மூணாவது ஏக்கரு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள பத்து ஏக்கரை முடிச்சுட்டு கிளம்பிடுவானுங்க.
சரி சரி. ஆமாண்ணே, நீங்கள் கீதா அவங்ககிட்ட கொடுத்துட்டு பின்னாடி நெல்லெல்லாம் போச்சுன்னா அப்புறம் நீங்கள் தானே வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்கணும்.
எப்படியோ நீ சொன்னமா, இல்லைனாலும் பெரும் பிரச்சனையா போயிருக்கும்ல. ஏன்னா மழை வெயில் வெள்ளம்னு ஏகப்பட்டதை காத்து இதை கொண்டு வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆகுது. இதுல நடுவுல இவனுங்க வேற ஆட்டையை போட்டானுங்கன்னா என்ன பண்ண முடியும்?
நீங்கள் செஞ்சது தான் நல்ல வேலைனே. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்ககிட்டயும் சொல்லுங்க, இந்த பையனை நம்பி எல்லாம் இடத்த கொடுக்க வேணான்னு. அதுக்கப்புறம் ஓட்டாண்டியா போக வேண்டித்தான்.
இம்புட்டு தூரம் நீ சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்லாம இருப்பேனா? எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் அவன் வேலைக்கு கேட்டிருக்கான். நான் முடியாது அவன்கிட்ட எல்லாம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ அப்படியே சொல்லுங்கண்ணே, அதுதான் நல்லது. வேலையை கொடுத்துப்புட்டு பின்னாடி நம்ம தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். நம்மள மாதிரி நலபுலம் படைச்சவங்கலாம் இந்த மாதிரி ஆளுங்களை நம்பி கொடுத்துப்புட்டு அப்புறம் அவ்வளோதான்.
ம் ம்.
சரிண்ணே, நான் வாரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா, எனக்கு வேலை கிடக்கு.
ஆ சரிங்கண்ணே. ம் நம்ம நினச்சபடியே நடந்துருச்சு. முண்டாசு மண்டை அவனுக்கு வேலை கொடுக்கல, தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வேலையே கொடுக்காதீங்கன்னு வேற சொல்லிட்டானாமா. இனி என்ன, அவன் எங்கிட்டு தெரிஞ்சாலும் நம்ம காலடியில தான் வந்து விழுகணும். விழுவான் விழுவான், கூடிய சீக்கிரத்திலேயே வந்து விழுவான். சரிங்க அத்தை, நானும் பூமாரியும் கொண்டு போய் அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறோம். சரிம்மா, போயிட்டு வாங்க. அப்புறமேட்டுக்கு வேலைக்கு தான் ஆள் வேணும்னா கூப்பிடுங்க, நாங்கள் எல்லாருமே வந்துடுறோம். எல்லாம் ஒன்று மணி அள்ளி போட்டு வந்துடலாம். ம் சரிங்க அத்தை. அப்புறம் டீ தண்ணி எதுவும் வேணும்னா கேட்டு சொல்லுங்க, மதியானம் வச்சு எடுத்துட்டு வரோம். ஆ சரிங்க அத்தை. போன் வேணா தாரேன், எடுத்துட்டு போறியா? இல்லைங்க அத்தை, வேண்டாம். சரி, நீங்கள் முன்னாடி போங்க, அப்புறமேட்டுக்கு நான் வேணா அந்த மாட்டெல்லாம் கட்டி போட்டுவிட்டு சாமியை வர சொல்கிறேன். ம் குமாரி குட்டி போயிட்டு வாங்க. சரிங்க அத்தை. எல்லாம் நல்லபடியாக நடந்தால் அதுவே போதும்.